வணக்கம் உங்களே. tnpsc group 4 தேர்வு ஜூலை 12, 2025 அன்று நடைபெற்றது. அந்த தேர்வில் பொது அறிவு பாடத்திட்டத்தில் இருந்து 75 வினாக்கள் கேட்கப்பட்டது. அதில் கேட்கப்பட்ட ஒரு வினாவில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றிய கேள்வியில கூற்று காரணத்துல கூற்று சரியாக உள்ளது, காரணம் வந்து தவறாக உள்ளது. தமிழ்நாட்டு பகுதியிலிருந்து 21 பேர் கலந்து கொண்டனர் என்று கொடுத்திருந்தாங்க. ஆனா 22 பேர் கலந்து கொண்டனர் என்பதுதான் சரியான விடை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப அவங்க கொடுத்த ஆன்சர்ல அப்படின்னு பார்க்கும்போது கூற்று காரணம் சரின்னு கொடுத்திருந்தாங்க. ஆனா அதுக்கான சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய கூற்று சரி காரணம் தவறு அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கான சோர்ஸ் அப்படின்றது பள்ளி பாடப்புத்தகத்துல இருக்கு. வாங்க பார்ப்போம். சரியான விடை ஏதான். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையின் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்துல வரலாறு அலகு 9 தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்றது பக்க எண் வந்து 115 இருந்து சொல்லப்பட்டதுல இருந்து இந்திய தேசிய காங்கிரசின் முதற் கூட்டம் 1885 பம்பாயில் நடைபெற்றது. மொத்தம் கலந்து கொண்ட 72 பிரதிநிதிகளில் 22 பிரதிநிதிகள் சென்னையை சேர்ந்தவர் ஆவர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதான் நம்ம புத்தகத்துல இருக்கிறது. ஸோ இங்க நம்ம tnpsc கொஸ்டின்ல வந்து தமிழ்நாட்டு பகுதியிலிருந்து 21 பேர் கலந்து கொண்டார், அது தவறு. வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாடு 1885 டிசம்பர் 28ஆம் தேதி பம்பாயில் கூடியது, அது சரி வந்து. ஸோ அப்ப இந்த கொஸ்டின் வந்து நீங்க சேலஞ்ச் பண்ணலாம் tnpsc வெப்சைட்ல போயிட்டு. ஏன்னா இதுக்கு பெரும்பாலான மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து சூஸ் பண்ணிருப்பீங்க. இப்போ நீங்க சேலஞ்ச் பண்ணா முட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான மார்க் அப்படின்றது போயிடும். அதே நேரத்தில் சேலஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா tnpsc இதை வந்து கன்சிடர் பண்ணி மார்க் ஆன்சர் கீ மாத்தலாம், அல்லது இந்த வினாவை விட்டு விட்டு மீதி இருக்கக்கூடிய வினாக்களுக்கு வந்து அவங்க வந்து கட் ஆஃப் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். All the best.